எந்த பறவையும் கூடு கட்டி வாடகைக்கு விடுவதில்லை. எந்த விலங்கும் தேவையற்ற நிலம் திருடுவதில்லை. கவனி மனிதனே, கூட்டு வாழ்க்கை, கூட்டு வாழ்க்கை இன்னும் குலையாதிருப்பது காட்டுக்குள் மட்டும்தான்.
சபாஸ்.
அறிந்தால் ஆச்சரியம் கொள்வாய். உடம்பை உடம்புக்குள் புதைக்கும் தொழுநோய் விலங்குகளுக்கு இல்லை தெரியுமோ? மனிதனே இதை மனங்கொள். கர்ப்ப வாசனை கண்டால் பறவைகள், அதாவது காளை பசுவை சேர்வதில்லை. எந்த ஒரு விலங்கும் கர்ப்ப வாசனை கண்டா காளை வந்து பசுவை சேர்றது கிடையாது. ஒருவனுக்கு ஒருத்தி என்பது உனக்கு வார்த்தை, ஆனால் புறாவுக்கு வாழ்க்கை. எந்த புறாவும் தன்னுடைய ஜோடி இன்றி பிற ஜோடியை தொடுவதில்லை. பூகம்பம் வருது எனில் அலை பாயும் விலங்குகள், அடிவயிற்றில் சிறகடிக்கும் பறவைகள். இப்பொழுது சொல், அறிவில் 6 பெரிதா 5 பெரிதா? மரணம் நிஜம்.